பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 2 மற்றும் 3. முழு மன தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி உமது அருள் வளங்களை எங்களுக்கு கொடுத்து உமது திரு சித்தத்தை நிறைவேற்ற எங்களோடு முகமுகமாய் பேசியதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த புதிய நாளிலே உமது கிருபையினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தூய ஆவியானவரை அதிகாலையிலே எங்களுக்கு கொடுத்து பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையோடும் பரிசுத்த ஆவியானவருடைய ஆற்றலோடும் புதிய வாழ்வையும் புதிய வாழ்வுக்குரிய வழிமுறைகளையும் ஆண்டவரே, கிறிஸ்தவ வாழ்வு எப்படி இருக்க வேண்டும், கிறிஸ்து எவ்வாறு இந்த உலகத்தை அன்பு செய்தார், திருச்சபை அன்பு செய்தார் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, அந்த நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது நாங்கள் மிக மகிழ்ச்சி கொள்கின்றோம். நீர் எங்களை வழிநடத்தக்கூடிய வேளையிலே நாங்கள் மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக உமது வல்லமையை எங்களால் புரிந்து கொள்ள முடிகின்றது. பரிசுத்த ஆவியான தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். வல்லமை மிக்க தெய்வமே, உம்மை போற்றுகின்றோம். உன்னத தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ராஜாதி ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நாங்கள் அனைவரும் உம்மை போல் வாழ வேண்டும், உமக்கு ஏற்ற செயல்களை செய்ய வேண்டும், உமது திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அதிகாலையிலே நீர் எங்களை திடப்படுத்துவதற்காகவும் ஓங்கிய புயத்தோடு வழிநடத்துவதற்காகவும் கனிவோடும் பொறுமையோடும் எங்களை தாங்கிக் கொள்வதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீர் எங்களுக்கு இந்த நாளில் வாக்கு கொடுத்திருக்கின்றீர். முழு தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்போடு தாங்கி வழிநடத்துங்கள் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் மற்றவர்களை கனிவோடும் பொறுமையோடும் தாங்கி வழிநடத்தாதபடி மற்றவர்கள் மீது பொறாமை கொண்டு மனக்கச்சு மனக்கசப்போடும் சீற்றத்தோடும் சினத்தோடும் கூச்சலோடும் பழி சொல்களோடும் தீமையான சிந்தனைகளோடும் கெட்ட வார்த்தைகள் பேசியும் மற்றவர்களை ஏமாற்றியும் பொய் சொல்லியும் வாழ்ந்த நாட்கள் உண்டு. ஆண்டவரே, இந்த நேரத்திலே பழைய மனித இயல்புக்குரிய செயல்களை களைந்துவிட்டு புதிய மனிதர்க்குரிய செயல்களை நாங்கள் செய்து பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு உமது ஆற்றலினாலும் வல்லமையினாலும் வழிநடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் விண்ணுலகில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள தெய்வமாய் எங்கள் நடுவிலே நடமாடிக்கொண்டு இருக்கின்றீர். எங்களோடு கூட இருக்கக்கூடிய இம்மானுவேலின் தெய்வமாய் இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் உண்மையிலும் உண்மையுமாக நான் அமைதியுடன் வாழ வேண்டும், பரிசுத்த ஆவியானவர் எனக்கு தேவைப்படுகின்றது, எனவே என்ன பரிசுத்த தன்மையோடு நடக்க வேண்டும், இனி பாவம் செய்யக்கூடாது என்று சொல்லி உம்மிடம் பொருத்தனை செய்து ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவ பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய மனப்பாங்கும் புதுப்பிக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே எல்லோருக்கும் பக்கபலனாய் இருக்கின்றீர். நீரே எல்லோரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். நீர் எங்களுக்குள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, உமது திருச்சட்டத்தை கடைபிடிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை மாற்றிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அழகாக பவுலடியார் கலாத்தியர் நகருக்கு எழுதக்கூடிய நேரத்திலே சொல்லுகின்றாரே, கலாத்தியர் 4வது அதிகாரம் 19வது இறை வார்த்தையில், என் பிள்ளைகளே, உங்களில் கிறிஸ்து உருவாகும் வரை உங்களுக்காக நான் மீண்டும் பேறுகால வேதனை உறுகிறேன் என்று. ஆம் தகப்பனே, எங்களுக்குள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உருவாக வேண்டும். எங்களுக்குள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் கடந்து வர வேண்டும். அவ்வாறு வரக்கூடிய வேளையிலே உமது பிரசன்னத்தையும் உமது வல்லமையும் எங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். ஏனென்றால் உமது வார்த்தைகளை கடைபிடிக்கக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் இந்த உலகத்தில் இருக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. திருவெளிப்பாடு 21வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது, அவர் அவர்கள் நடுவே குடியிருப்பார், அவர்கள் அவருக்கு மக்களாய் இருப்பார்கள், கடவுள்தாமே அவர்களோடு இருப்பார், அவரே அவர்களுடைய கடவுளாய் இருப்பார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எங்கள் நடுவில் குடியிருக்கின்றீர். யார் யாரெல்லாம் குடும்பத்தோடு இணைந்து உம்மை போற்றி புகழ்ந்து உம்மிடம் ஜெபித்து என் ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் கேட்டு மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் நடுவிலே நீர் குடியிருந்து தீட்டானது எதுவும் அவர்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்துவிடாதபடி நீர் பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மால் எல்லாம் கூடும் ஆண்டவரே. உம்மை நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாவற்றிற்கும் நீர் உறுதுணையாய் இருக்கின்றீர், உண்மையாக இருக்கின்றீர். யோவான் எழுதிய 2வது திருமுகத்திலே நாங்கள் வாசிக்கின்றோம், 3வது வசனத்திலே, உண்மையையும் அன்பையும் கொண்டு வாழும் நமக்கு தந்தையாம் கடவுளிடம் இருந்தும் அவர் மகன் இயேசு கிறிஸ்துவிடம் இருந்தும் வரும் அருளும் இரக்கமும் அமைதியும் உரித்தாக வேண்டும் என்று சொல்லி, ஆம் தகப்பனே, அமைதியையும் இரக்கத்தையும் நீர் எங்களுக்கு தருகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் வாழக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். எனவேதான் இந்த நாளிலே அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உமது திருமுகத்தை தரிசித்து, என் ஆண்டவர் இந்த நாளிலே எனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகின்றார், என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்வேன், என் ஆண்டவரிடம் இருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ளாமல் நான் எந்த காரியங்களையும் இந்த நாளில் செய்ய மாட்டேன் என்று சொல்லி உறுதியோடும் உண்மையோடும் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. ஆண்டவரே, நீர் அவர்களை விண்ணுலகில் இருந்து ஆசீர்வதித்து அவர்களுக்காக வைத்திருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானுடைய துணையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, உம்முடைய வார்த்தைகள் அனைத்தும் நிலையானவை, ஆற்றல் மிக்கவை, இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாய் இருக்கின்றது. எனவே இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் உண்மையிலே நான் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேன், என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய காயங்களை யார் எனக்கு எடுத்து மாற்றுவார், யார் குணமாக்குவார்? என் ஆண்டவருடைய வார்த்தை மட்டுமே என்னால் குணமடைய முடியும், என் ஆண்டவருடைய வார்த்தையினால் மட்டுமே நான் வாழ்ந்திருப்பேன். இந்த நாளிலே நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளும் ஆண்டவரே ஏக்கத்தோடும் கலக்கத்தோடும் இருக்கலாம். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக. அவர்களை தொட்டு இந்த நாளிலே குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவரே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். யாரும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களை செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் தாயே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.